அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சத்சங்கத்தில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. அதாவது, நான் ஒரு வேலையை செய்யும் போது என் மனம் வேறு எதிலும் நாடாமல் முழுமையாக ஃபோக்கஸ்டாக கான்சென்ட்ரேட்டடாக அந்த ஒரு வேலையை மட்டும் என்னால் செய்ய முடியவில்லை. ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கும்போதே பல இடங்களில் என் மனம் சிதறுகிறது. இதை தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிறது ஒரு கேள்வியை வச்சிருக்கோம். நிறைய பதில்கள் சொன்னீங்க. அதில் பர்டிகுலராக வந்து ஆசைகள் அதிகமாக இருப்பவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்படித்தானே இருக்கும். ஏன்னா you have got lot of goals, நிறைய ஆசைகளை வச்சிருக்க. இப்போ இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்கும்போது ஐயோ அதை பண்ணிடணுமே, அதுக்குள்ள நான் இதை முடிச்சிருவேனா, அதுக்கு டைம் இருக்குமா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வேலையும் சேர்ந்து முடிக்கணுன்ற எக்ஸ்ட்ரா லோடு வரும்போது automatically will get distracted and confused அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருந்தீங்க. Of course it is truth தான். இப்போ சிம்பிளி கேள்வி என்ன, என் மனசு அலைபாஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போதே ஏன் மனசு அலைபாயுது, மனசு ஏன் வந்து ஒரு நிதானமா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சிம்பிளா அவங்க சொன்ன ஆன்சர் தான். மனசுல வந்து எக்கச்சக்கமான லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இருக்கின்ற வரைக்கும் இதற்கு தீர்வே கிடையாது. அப்போ மனசு 100% லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம இருந்துச்சு அப்படின்னு சொன்னா எந்த நேரத்துல எதை சிந்திக்கணுமோ அதை ஆட்டோமேட்டிக்கா சிந்திக்கும். இப்போ பொதுவா வந்து நான் இப்போ எதை பத்தியுமே நிகழ்காலத்துல இரு அப்படின்னு சொன்னா நான் ஏற்கனவே ஒரு போன கிளாஸ்ல சொல்லியிருந்தேன். நிகழ்கணத்தில் இருன்றது என்னை பொறுத்த வரைக்கும் விருப்ப வெறுப்பு இல்லாமல் இருக்கிறது தான் நான் அப்படி புரிஞ்சுக்கிறேனே தவிர நிகழ்கணத்துலன்னா அந்த ஒண்ணுல மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்னு அர்த்தமா எனக்கு தெரியலன்னு சொல்லியிருந்தேன். ஸோ சிமிலர்லி இங்க நான் புரிஞ்சுக்கிறது விருப்பு வெறுப்பு இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் நான் புரிஞ்சுக்கிறேன். இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம நிறைய பார்த்துருக்கோம், ஃப்ரெண்ட்லி கேம் பெட் கேம்னு பார்த்துருக்கோம். அப்போ ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஆடும்போது அவர்கள் மனதுல வந்து கம்ப்ளீட் ரிலாக்ஸேஷன் இருக்கு. அப்போ கம்ப்ளீட் ரிலாக்ஸேஷனோட அவங்க ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்போ அந்த கேமுக்கு இப்போ எது நெசசிட்டியோ அது வந்து ஆட்டோமேட்டிக்கா திங்க் பண்ணுவாங்க. ஃபியூச்சர் பிளான் பண்றதுல இருந்து எல்லாமே என்ன திங்கிங் வேணா இருக்கட்டும், பட் அங்கே அந்த கேமோட நெசசிட்டிக்காக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கும், ஃபோக்கஸ்டா இருக்கும், கான்சென்ட்ரேட்டடா இருக்கும், எல்லாமே ஆட்டோமேட்டிக் ப்ராசஸாக நடக்கும். நான் சிம்பிளா சொல்ல வர்றது என்னன்னா, it should happen automatically. இப்போ புத்தி யோகம் அப்படிங்கிற அடிப்படையில பூபதி நான் சொன்னதான் எனக்கு புரிஞ்சது. ஸோ ரொம்ப எலாபரேட்டா சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, இருக்கட்டும். பட் புத்தி அந்த அளவுக்கு ஷார்ப்பா உங்களுக்கு இருந்து அதை ப்ராப்பரா வந்து அந்த எல்லா அன்னமய கோஷம் பிராணமய கோஷம் இவைகள் எல்லாமே வந்து சமன்படுத்தக்கூடிய அந்த கெப்பாசிட்டி புத்திக்கு இருந்தது அப்படின்னா ஓகே. பட் இந்த புத்திக்கு ஆட்டோமேட்டிக்காவே இந்த கெப்பாசிட்டி கிடைக்கும் எப்போ எப்போ அப்படின்னா நீ விருப்ப வெறுப்பு இல்லாம இருந்தா, அப்படின்னா நீ ஆசை இல்லாமல் இருந்தா. என்னையா ரொம்ப ஈஸியா பேசிடலாம், ஆசை இல்லாம இரு, விருப்ப வெறுப்பு இல்லாம இரு, எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அடுத்த கேள்வி நீங்க கேட்பீங்க. அதுக்குதான் எல்லா யோகமுமே கொடுக்கப்பட்டது. கர்ம யோகத்துல பிகினிங்ல ரொம்ப ஆசை இருந்தது அப்படின்னா ஓகே, நீ கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கோ, பட் ரிசல்ட்ல கொஞ்சம் லாக் இல்லாம ப்ரொசீஜர் என்ஜாய் பண்ணி பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டே வந்த அப்படின்னு சொன்னா உன்னுடைய அந்த ஆசைகள் வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அங்கே சொல்லப்பட்டது. நான் என்ன சிம்பிளா சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுடைய புத்தி, மனம் எல்லாம், உடம்பு இவை எல்லாமே ஃபோக்கஸ்டா, கான்சென்ட்ரேட்டடா, ப்ராப்பரா, ஃபோக்கஸ்டா கான்சென்ட்ரேட்டடா அப்படிங்கிறத விட எதை எப்போ எப்படி செய்யணுமோ அதை அப்போ அப்படி செய்யணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே உங்க கண்ட்ரோல்ல இருக்கணும். பாடி, மைண்ட், புத்தி எல்லாமே உங்க கண்ட்ரோல்ல இருக்கணும். இப்போ பாடி, மைண்ட், புத்தி எல்லாமே கண்ட்ரோல்ல இருக்கணும்னா என்னையா செய்யணும்னா அதுக்காக தான் பகவத்கீதைன்னு ஒன்று கொடுக்கப்பட்டது. அதுல சொல்லியிருக்கிற கர்மயோகத்தை ஃபாலோ பண்ணு, பக்தி யோகத்தை ஃபாலோ பண்ணு, ஒவ்வொன்றுமே பாருங்க. கர்மயோகத்தை இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ரிசல்ட்டை லாக் விடும்போதே உன் மனசுல இருக்கிற பெரிய ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஆட்டோமேட்டிக்கா ஃபோக்கஸ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம். நெக்ஸ்ட் பக்தி யோகத்துக்கு போயிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை, கம்ப்ளீட்டா பாரத்தை ஃபுல்லா அவன் தலையில போட்டுடலாம். இறைவா நான் ஒண்ணுமே இல்லடா, நான் கருவிடா, நீ செய்யற அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா நான் செய்கிறேன் என்ற பாவத்தையே விட்டு விட்டு அவனிடத்தில் ஒப்படைத்து விடுகின்றான். அப்போ என் உடல், மனம், புத்தியை அழகா சமன்படுத்தி எப்படி எந்த நேரத்தில் என்ன செய்யணுன்ற டோட்டல் டேக் ஓவர் யாருக்கு போயிடுதுன்னா ஈஸ்வரனுக்கு போயிடுது. அப்போ ரொம்ப கூலா ஹாயா நான் உட்காந்துக்கிட்டு ஆட்டோமேட்டிக் ப்ராசஸை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு அற்புத விஷயமாக நான் பக்தி யோகமாக மாறும்போது நடக்கின்றது அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஞான யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த சேம் தான், பெருசா பக்திக்கும் ஞானத்துக்கும் டிஃபரன்ஸ் இல்லை. தான் உடல் அல்ல, மனமல்ல, புத்தி அல்ல என்று முழுமையாக உணர்ந்து மாயை மாயையின் அதாவது குணங்கள் குணங்களில் செயல்படட்டும் என்று விட்டு விட்டு அவன் ஒதுங்கிவிடும் போது ரெஸ்ட் ஆஃப் the things ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அற்புத விஷயத்தை அங்கே இறங்கி இருக்கிறது. ஸோ சேம் திங் தான் அங்கேயும் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். எல்லாத்தையும் விட இன்னும் ஞானத்திலிருந்து சொல்லணும் அப்படின்னா தான் யார் என்று உணரும் போது, இந்த ஒட்டுமொத்த உலகமும் மாயை என்று உணரும் போது அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஆசையெல்லாம் காணாமலே போயிடும். ஏன்னா ஆசை இருக்கிற வரைக்கும் தான் இந்த விருப்ப வெறுப்பு இருக்கும், அது இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நம்ம முதல்ல சொன்னோம். பட் ஆசையை தூக்குறதுக்கு எளிதான வழி அப்படிங்கிறத விட 100% ஃபுல் ப்ரூஃபிங் வழி ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னா you should realise that the world is maya. அப்போ நீ ஏதோ ஒன்று செய்கிற, அந்த செய்கிறதுனால ஏதோ ஒன்று அடைகிற, அதுக்கும் உன் சந்தோஷத்துக்கும் சம்பந்தமே இல்லை. உன் சந்தோஷத்தை இதிலே பிரதிபலித்து மகிழ்வதற்காகத்தான் இந்த மாயையாக நீயே உருமாறி இங்கே வந்திருக்கின்றாய் என்று இந்த அற்புத ஞானம் எல்லாம் புரியப்படும் போது இப்ப மனசு ஆட்டோமேட்டிக்காவே ஹால்ட் ஆயிடும். சரியா? அதுக்கு என்ன வேலை? ஜஸ்ட் அனுபவிக்கிறது மட்டும்தான் வேலை என்கின்ற ஒரு ரேஞ்சுக்கு அதுவே போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. So therefore realising who am I and realising the world is maya இப்படிங்கிற இந்த ஞானங்கள் என்ன செய்யும் அப்படின்னா உங்களுடைய அன்னமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் அண்ட் பிராணமய கோஷம், whatever it may be, all these things will automatically come to a control அப்படின்னு சொல்ல வரேன். எதை எதை எப்படி நான் வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து இயல்பாகவே ஆட்டோமேட்டிக்காகவே நடக்கும் அதிசயத்தை உங்களால் காண முடியும். ஸோ அல்டிமேட்லி உங்களுடைய ஃபோக்கஸ் எதுல இருக்கணும் அப்படின்னு சொன்னா நான் யார் என்று உணர்தல், ஞானம் அடைய வேண்டும் என்ற தெளிவு, அல்லது முழுமையான பக்தனாக மாறுவது, அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு கர்ம யோகியாக செயல்படுவது. இந்த 4 யோகங்களை தவிர இதற்கு வேறு தீர்வே இருக்க முடியாது. ஆதலால் பகவத்கீதையில் சொல்லியபடி நாம் வாழ முயற்சித்தோமேயானால் கண்டிப்பாக நாம் செயலை செய்யும் போது எந்த நேரத்தில் என்ன மாதிரி சிந்தனைகள் கொண்டு வர வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எவ்ரி திங் அழகாக நடக்கும் என்பது நண்பது.